சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
I will bless the Lord at all times, his praise shall continually be in my mouth. Psalms 34:1.
నేను ఎల్లప్పుడూ యెహోవాను సన్నుతించెదను, నిత్యము ఆయన కీర్తి నా నోట నుండును. కీర్తనల గ్రంథం 34వ అధ్యాయం 1వ వాక్యం.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். சங்கீதம் 34:1. அன்பின் தேவ பிள்ளைகளே, இவர் காலத்திற்காக படைக்கப்பட்ட தேவன் அல்ல, காலங்களை படைத்த தேவனே இவர்தான். இவரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிக்கலாம். மரணம் வந்த வேளையிலே எசேக்கியா சுவர்புறமாய் திரும்பி தேவனை ஸ்தோத்தரித்தார். உடனே அவருடைய மரண கண்ணிகளை ஆண்டவர் மாற்றி போட்டார். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோவை அக்கினி சோலையிலே தள்ளும் பொழுது அவர்கள் ஸ்தோத்தரித்தார்கள். தேவன் உடனே கடந்து வந்து அவர்களை அங்கே விடுதலை ஆக்கினார். அவர்களுக்கு முன்பாக தேவன் இருக்கிறார் என்று அநேகர் அறிந்து கொள்ளத்தக்க செய்தார். தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போமானால் எத்தனை இக்கட்டுக்கள் வந்தாலும் அந்த இடத்திலே தேவன் கடந்து வந்து விடுவார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டும் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.